ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபத்திருநாள் அன்று நம்ம எல்லார் வீட்லேயும் செய்யக்கூடிய கார்த்திகை அப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ஒரு கப் பச்சரிசி மாவு இருந்தால் போதும். நீங்களும் வீட்டிலேயே ஈஸியாக இந்த மாதிரி புசு புசுன்னு சூப்பரான அப்பம் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த அப்பம் செய்கிறதுக்கு வெல்லத்தை கரைச்சிக்க போகிறோங்க. நல்லா 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம அரிசி எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. ஒரு கப் அரிசிக்கு 3/4 கப் வெல்லங்கிறது போதுமான அளவாக இருக்கும். இப்போ அதே 3/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டு வெல்லத்தை முதல்ல கரைச்சிக்கலாம். பாகுலாம் வரணும்னு அவசியம் கிடையாதுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். இதோட 2 ஏலக்காயை தட்டி சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம வெல்லத்தை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். வெல்லத்தில் கல் மண் தூசி ஏதாவது இருந்தால் ஃபில்டர் ஆயிரும். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு நல்ல பழுத்த வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. அது கூடவே 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இது கூடவே நம்ம வெல்லம் எடுத்த அதே கப்பில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சரிசி மாவு, தேங்காய், வாழைப்பழம் இது எல்லாம் சேர்த்து நல்லா அரைகிற அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியவே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாங்க. மொத்தமாக தண்ணியை ஊற்றி அரைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இந்த மாதிரி நைஸாக நல்லா மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். மொத்த வெள்ளை தண்ணியுமே நம்ம மாவுக்கு கரெக்டான அளவில் இருக்குங்க. இப்போ பாருங்கள், மாவு கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அப்பத்தோட சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக நான் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்யிலே கூட இந்த அப்பத்தை சுட்டு எடுக்கலாம். அப்படி முடியாதவங்க இந்த மாதிரி 1 ஸ்பூன் நெய்யை மாவில் கலந்துக்கலாங்க. இப்போ நம்ம ஆப்ப சோடாவோ எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போ நம்ம அப்படியே எண்ணெயில் ஊற்றி அப்பத்தை சுட போகிறோம். எண்ணெய் நல்லா ஹீட்டான உடனேமே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம ஊற்றின உடனே அதுவே மேலே எலும்பி வரும். இந்த மாதிரி எண்ணெயை நம்ம மேலே எடுத்து எடுத்து விட்டோம்னா நல்லா அப்பம் புசு புசுன்னு வருங்க. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா கோல்டன் கலரில் வந்தோடனே நம்ம அப்பத்தை எடுத்துடலாம்.
அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ள மாவெல்லாம் நல்லா வெந்து வருங்க. ஓவர் ஹீட்டாக இருந்ததுன்னா வெளியே கருகிரும், உள்ள மாவாக இருக்கும். ஸோ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், அடுத்த அப்பத்தையும் நான் ஊற்றி காட்டுறேன். அதுவே மேலே எலும்பி வரும். அந்த டைமில் நம்ம எண்ணெயை இப்படி எடுத்து எடுத்து விட்டோம்னா அப்போ நல்லா புசு புசுன்னு பூரி மாதிரி நல்லா உப்பலாக வருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்வீட்டான கார்த்திகை அப்பம் தயாராகிருச்சு. இந்த கார்த்திகை திருநாளைக்கு நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்கவே நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது. இப்போ உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம சோடா உப்பு எதுவுமே சேர்க்காமலே இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.